ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் இந்த காலவெளியில உங்களை வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கடந்த 7 மாதங்கள் நம்மை பாதுகாத்து இந்த 8வது மாதத்திலே இந்த புதிய மாதத்தை நமக்கு தந்திருக்கிறார். எத்தனையோ பேர் இந்த மாதத்தை, இந்த வருஷத்தை ஆரம்பித்தவர்கள் இல்லை. ஆனால் நம்மை காணும்படி கர்த்தர் நமக்கு கிருபை தந்திருக்கிறார், நமக்கு பலன் தந்திருக்கிறார், நம்மை ஆரோக்கியப்படுத்தியிருக்கிறார். எத்தனையோ இன்னல்கள், பலவீனங்கள், போராட்டங்கள் நம்முடைய வாழ்க்கையில வந்தாலும் தேவன் நம்மை அற்புதமாய் காத்து நடத்தி ஆசீர்வதித்து பலப்படுத்தி நம்மை கொண்டு வந்திருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த புதிய மாதம் உங்களுக்கும் எனக்கும் ஆசீர்வாதமாய் இருப்பதாக. இந்த மாதத்தின் வாக்குத்தத்த வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 8வது வசனம். உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். ஆண்டவர் இந்த மாதத்துக்கு கொடுத்த வாக்குத்தத்த வசனம், தேவன் நமக்கு கொடுக்கிற இந்த 8வது மாதத்துல வைத்திருக்கிற அற்புதமான வார்த்தை இதுதான். இந்த வசனத்தை மூலமாக இந்த மாதத்துல தேவன் அற்புதங்களை செய்ய போகிறார். இதோ திறந்த வாசலை வைத்திருக்கிறேன், இதை ஒருவனாலும் பூட்ட முடியாது. ஒருவனும் பூட்ட முடியாத ஒரு வாசலை ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிறார். நம்முடைய ஜீவியத்துல இதுவரை அநேக வாசல்கள் அடைக்கப்பட்டிருக்கலாம், பொருளாதாரத்திலே அடைக்கப்பட்டிருக்கலாம், அல்லது அநேக காரியங்களிலே உங்களுடைய குடும்பத்திலே சமாதானத்தின் வாசல்கள், சந்தோஷத்தின் வாசல்கள், நிம்மதியின் வாசல்கள், பொருளாதார ஆசீர்வாதத்தின் வாசல்கள், இப்படி பல வாசல்கள் அடைக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் தேவன் உங்களுக்கு இந்த மாதத்திலே சொல்லுகிற வார்த்தை, இந்த 8வது மாதத்திலே உனக்கு தேவையான அனைத்து வாசல்களையும் தேவன் இந்த மாதத்துல திறக்க வல்லவராயிருக்கிறார். அடைக்கப்பட்ட வாசல்கள் இந்த மாசத்திலே திறக்கப்படுவதாக. இந்த மாதத்திலே நமக்கு விரோதமாய் எழும்புகிற அடைக்கப்பட்ட கதவுகள் திறக்கப்படுவதாக. தேவன் சொல்லுகிறார், உனக்கு ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறேன், நீ திறக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீ போய் அதை திறக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஐயோ அடைத்திருக்கிறதே என்று வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை, யார் எனக்காக இந்த வாசலை திறப்பா என்று நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உனக்காக எனக்காக கதவுகளை திறக்கிற ஒரு திறந்த வாசலை வைக்க தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். திறப்பதற்கு ஒருவரும் இல்லை. இனி என்ன செய்ய போகிறோம்? மரித்து 4 நாளாய் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறது, இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறாரே, இந்த கல்லறை யார் திறப்பா என்று நினைக்கிற ஒரு எண்ணங்கள் தேவையில்லை. இயேசு வந்தால் கதவுகள் திறக்கும். மரித்த லாசரு 4 நாள் ஆனாலும் அவன் உயிரோடு எழும்புவான். மகதலேனா மரியாள் இயேசு கிறிஸ்துடைய கல்லறைக்கு அருகிலே வந்து தூப வர்க்கத்தையும் வாசனை திரவியங்களையும் எடுத்துக்கொண்டு அந்த கல்லறைக்கு போனாள். அவர் கல்லறைக்கு போகும் பொழுதே அவள் யோசிக்கிறாள், எனக்காக இந்த கல்லை யார் புரட்டுவார்? எப்படி நான் இயேசு கிறிஸ்துடைய சடலத்திற்கு வாசனை திரவியங்களை வைக்கப் போகிறேன் என்று அவள் யோசித்துக் கொண்டே போனாள். ஆனால் அவள் போய் கல்லறையின் வாசலுக்கு போன பொழுது கதவுகள் திறந்திருந்தன, அந்த கல்லை புரட்டப்பட்டிருந்தன, கல்லறையின் வாசல் திறக்கப்பட்டிருந்தன. அருமை தேவ பிள்ளைகளே, அவள் உள்ளே ஓடி போய் இயேசுடைய சரளத்தை இல்லாமல் அவள் தேடினாள். அங்கே உயிருள்ள இயேசுவை கண்டாள் என்று வேதம் சொல்லுகிற இந்த காலை ஜெப நேரத்திலே தேவ பிள்ளையை, இந்த 8வது மாதத்திலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, உனக்காக கதவுகளை திறக்கிற, உனக்காக வாசலை திறக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். ஒரு வாசல் திறக்கப்படுவதாக, கதவுகள் திறக்கப்படுவதாக, அற்புதத்தின் கதவுகள் திறக்கப்படுவதாக. ஓ, நம்முடைய தேவன் உனக்காக வாசல்களை திறக்கிற ஆண்டவராய் இருக்கிறார். இந்த வசனத்தை ஆண்டவர் யாருக்கு கொடுக்கிறார்? பிலதெல்பியா சபை. அருமை தேவ பிள்ளைகளே, பிலதெல்பியா சபைக்கு ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை இது. பைபிள்ல வெளிப்படுத்தின விசேஷத்துல 7 சபைகளை அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. 7 சபைகள், 7 சபைகள்ல 6 சபைகளுக்கு சொல்லாத ஒரு வார்த்தையை இந்த பிலதெல்பியா சபைக்கு கர்த்தர் தருகிறார். வார்த்தை வருகிறது. ஏன் அந்த மீதம் இருக்கிற 6 சபைகளுக்கு தேவன் இந்த வார்த்தையை சொல்லவில்லை? இந்த 7 சபைகள்ல 6 சபைகளுக்கு இல்லாத ஒரு வார்த்தையை ஆண்டவர் இந்த பிலதெல்பியா சபைக்கு சொல்வதற்கு என்ன காரணம், ஏன் ஆண்டவர் அவர்களுக்கு சொல்லவில்லை என்பதை நீங்கள் சற்று கவனமாக கவனிக்க வேண்டும். பைபிள்ல முதல் சபை குறித்து வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே எபேசு சபையை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. எபேசு சபையை குறித்து நல்ல வார்த்தைகளை அங்கே சொன்னாலும் அங்கே சொல்லப்பட்ட முதல் வார்த்தையே எபேசு சபையை குறித்து ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, உன் கிரியைகளையும் உன் பிரயாசத்தையும் பொறுமையும் நீ பொல்லாதவர்களை சகிக்க கூடாமல் இருக்கிறதையும் அப்போஸ்தலர் அல்லாதவர்களை தங்கள் அப்போஸ்தலர்கள் என்று சொல்லுகிறதையும் நீ சோதித்து அவர்களை பொய் என்று கண்டறிந்ததையும், நிறைய காரியங்களை அவர் சொல்லிக்கொண்டே வந்தாலும் அதிலே 4வது வசனத்திலே அவர் சொல்லும் போது, ஆனாலும் அவர் சொல்லுகிறார், நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரிலே எனக்கு ஒரு குறை உண்டு. பிரியமானவர்களே, 7 சபைகள்ல முதல் சபைக்கு தேவன் கொடுக்கிற அந்த வார்த்தை என்னவென்றால், நீ ஆதியிலே கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரிலே குறை உண்டு. இந்த காலை செய்தியை கேட்கிற தேவ ஜனமே, உனக்கு திறந்த வாசலை ஆண்டவர் வைக்க வேண்டுமே ஆனால் நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விடாதபடிக்கு அவர் மேலே அன்புள்ளவர்களா இருக்க வேண்டும். தேவன் மேலே அன்பு உங்களுக்கு இருக்கிறதா? ஆரம்ப நாட்களில் எப்படி தேவனுக்காக அன்புள்ளவர்களா இருந்தீர்கள், தேவன் பேரிலே பற்றுதலா இருந்தீர்கள், இன்றைக்கு அந்த அன்பு இருக்கிறதா என்று உங்களை நீங்களே பரிசோதித்து பாருங்கள். பிரியமானவர்களே, நீங்கள் தேவன் மேலே அன்புள்ளவர்களா இருக்கிறீர்களா? அன்பு குறைந்திருக்கிறதா? அன்பு எப்படி இருக்கிறது என்பதை இந்த காலவேளையில நீங்கள் சோதித்து பார்க்கும்படியாக கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. பிரியமானவர்களே, தேவன் மேல் நீங்கள் எவ்வளவு அன்பாய் இருக்கிறீர்கள்? ஆதி அன்பு குறைந்திருக்கிறதா? ரட்சிக்கப்பட்ட அந்த நாளிலே இருந்த அந்த அன்பு குறைந்திருக்கிறதா என்பதை நீங்கள் நிதானித்து பாருங்கள். பிரியமானவர்களே, தேவன் பேரிலே அன்பு, ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரிலே எனக்கு ஒரு குறை உண்டு. ஆண்டவர் இப்படி உங்களை பார்த்து சொல்லாதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாய் இருங்கள். திறந்த வாசலை தேவன் தர வேண்டுமா? தேவன் மேல் வைத்த அன்பிலே குறைந்து போகவே கூடாது. தேவனுக்கு கொடுக்கிறதுல அந்த ஆரம்பத்துல நீங்கள் இருந்த அன்பை விட்டீர்களா என்று பாருங்கள். தேவனுக்காக ஆலயத்துக்கு ஓடுகிறதுல அந்த ஆதியில் இருந்த அந்த அன்பை விட்டீர்களா என்று நீங்கள் பரிசோதித்து பாருங்கள். தேவன் பேரில் இருக்கிற அந்த அன்பிலே நீங்கள் குறைந்திருக்கிறீர்களா என்று நீங்கள் பரிசோதித்து பாருங்கள்.
பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் இந்த காலவெளியிலே உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை அப்படித்தான். ஆலயத்துக்கு ஓடோடி போன நீங்கள் இப்பொழுது எப்படி தேவனை ஆராதிக்கிறதற்கு ஆலயத்துக்கு நீங்கள் தாமதமாய் போகிறீர்கள்? நீங்கள் உங்களை பரிசோதித்து பாருங்கள். அருமை தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை எபேசு சபையை பார்த்து, உன் பேரிலே எனக்கு ஒரு குறை உண்டு, குறைகளை மாற்ற கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். திறந்த வாசலை உனக்கு தர வேண்டுமா? ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டுவிடாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். இரண்டாவது சிமிர்னா சபையை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தல் 2ஆம் அதிகாரம் 8வது வசனத்துல சிமிர்னா சபை அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நீ மரண பரியந்தம் உண்மையா இரு. உண்மை இல்லாத ஒரு சபை, சரியாக உண்மை இல்லை, உண்மையிலே குறைபட்டதுனாலே ஆண்டவர் சொல்லுகிறார், தமிழ் சோத்திரம், அவன் சிமிர்னா சபையே, நீ உண்மை உள்ள சபையா இரு, நீ உண்மை இல்லாமல் இராதே, சபைக்கு உண்மையா இரு, ஊழியக்காருக்கு உண்மையா இரு, உபதேசத்துக்கு உண்மையா இரு, சத்தியத்துக்கு உண்மையா இரு, சாட்சியா இரு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு ஆலயத்துக்கு சும்மா போறோம் வாரோன்னு இருக்கிறீர்களா, அல்லது ஆலயத்துக்கு உண்மை உள்ளவர்களா இருக்கிறீர்களா? அங்கே தேவன் சொல்லுகிறார், சிமிர்னா சபையே, நீ மரண பரியந்தம் உண்மையா இரு. திடீர் திடீர்னு மாறாத, திடீர் திடீர்னு உண்மையில குறைபடாத, அங்கிட்டு இங்கிட்டு ஓடி ஆடிட்டு கிடக்காத, உண்மையிலே கரெக்டா சரியா இருக்க உனக்கு கர்த்தர் கிருபை தருவாராக. வெளிப்படுத்தின விசேஷம் 2:10 சொல்லப்பட்டிருக்கிறது, மரண பரியந்தம் உண்மையா இரு. மூன்றாவது ஒரு சபை பெர்கமு சபை. இது மூணாவது சபையிலே ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, விக்கிரகங்களுக்கு படைத்ததை புசிக்கிறது, வேசித்தனம் பண்ணுதல், தவறான போதனை, உபதேசத்திலே மாற்றங்கள், இப்படி பல காரியத்தை ஆண்டவர் இந்த பெர்கமு சபையின் குறைகளை ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த காலை ஜெப நேரத்திலே ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, உன் பேரிலே எனக்கு குறை உண்டு, நீ விக்கிரகத்துக்கு படைத்ததை புசிக்கிறாய். சில நேரங்களில் விக்கிரக கோயில்களிலே படைக்கப்பட்டதை நாம் ஆமென் சோத்திரம் புசித்து விடுகிறோமா? விக்கிரகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமா? விபச்சாரம் வேசித்தனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமா? தவறான போதனைகளுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, இந்த காலவேளையில அந்த 7 சபைகள்ல இருந்த குறைகளை நீங்கள் ஒருபோது உங்களுக்குள்ள இன்றைக்கு இருந்தால் அவைகளை எடுத்து தூக்கி எறிந்து விட்டு பரிசுத்த வாழ்க்கை வாழ்வதற்கு தேவன் உங்களுக்கு கிருபை தருவாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென். நான்காவது ஒரு சபை தியத்தீரா சபை, வெளிப்படுத்தல 2:18 சொல்லப்பட்டிருக்கிறது. தியத்தீரா சபை ஆண்டவர் ஆமென் அங்கே அந்த சபைக்கும் ஆண்டவர் திறந்த வாசலை தரவில்லை. காரணம் என்னவென்றால் யேசபேலின் ஆமென் வேசித்தனம் அங்கே இருந்தது, விக்கிரக ஆராதனை இருந்தது என்று சில காரியங்களை ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த காலவெளியில ஆமென் சோத்திரம். பிரியமானவர்களே, யேசபேலின் வேசித்தனத்தின் ஆவி உங்கள் சபைக்குள்ளே இருந்தால் அவைகளை தூக்கி எறிந்து விடுங்கள். ஆமென் சோத்திரம். விபச்சார ஆவி, வேசித்தன ஆவி, விக்கிரகாராதனை ஆவி, இவைகளை தூக்கி எறிய கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. புதிய மாதம் இந்த 8வது மாதத்துல இப்படிப்பட்ட ஆவிகள், இப்படிப்பட்ட தவறுகள் உங்கள் ஆலயமாகிய இருதயத்தில் இருக்குமானால் அவைகளை எடுத்து போட ஆண்டவர் உதவி செய்வாராக. ஆமென் சோத்திரம். ஐந்தாவது ஒரு சபையை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, சர்தை சபை. வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் ஆமென் சோத்திரம் முதல் வசனத்திலே வாசிக்கும் போது சர்தை சபை ஆமென் சொல்லப்பட்டிருக்கிறது. சர்தை சபை குறித்து அங்கே உள்ள குறைகள் என்ன? நீ உயிருள்ளவன் என்றும் செத்தவனா இருக்கிறாய். உயிருள்ளவன் என்று பெயர் பெற்றும் நீ செத்தவனா இருக்கிறாய். சில விசுவாசிகள் வாழ்க்கையில பேர் விசுவாசி, பேர் கிறிஸ்தவன், பேர் சபைக்கு போறவன், பேர் பைபிள் வாசிக்கிறவன், பேர் ஜெபிக்கிறவன், பேர் சபைக்கு காணிக்க கொடுக்கிறவன், தவறாமல் காணிக்க கொடுக்கிறவன். ஆனா உயிருள்ளவன் என்று பெயர் பெற்றும் நீ செத்தவனா இருக்கிறாய். நீ செத்தவனா இருக்கிறாய். ஆவிக்குரிய ஜீவியத்துல செத்த நிலைமை, ஆவிக்குரிய ஜீவியத்துல முதிர்ச்சி இல்லாத நிலைமை, ஆவிக்குரிய ஜீவியத்துல முன்னேற்றம் இல்லாத வாழ்க்கை. இந்த காலை ஜெப நேரத்திலே கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். நீ உயிருள்ளவன் என்று பெயர் பெற்றும் நீ செத்தவனா இருக்கிறாயா? கர்த்தர் அவைகளை மாற்ற வல்லவராய் இருக்கிறார். ஆமென். பிரியமானவர்களே, ஆனாலும் நீ செத்தவனா இருக்கிறாய், செத்த வாழ்க்கை வாழுகிறாய், பேச்சிலே செத்த வாழ்க்கை. ஆமென் சோத்திரம். ஹல்லேலூயா. கர்த்தர் அவைகளை மாற்றுவாராக. இன்னொரு சபை, ஆமென், ஏழாவது ஒரு சபை குறித்து சொல்லப்பட்டிருக்க, ஆறாவது பிலதெல்பியா, ஏழாவது ஒரு சபை குறித்து லவோதிக்கேய சபை. அந்த சபையை குறித்து வெளிப்படுத்தல் 3:14 சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இல்லை, பைபிள் சொல்லுகிறது. ஆமென் சோத்திரம். பாருங்க, 3ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை, விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிப்பதற்கு வேசித்தனம் பண்ணுவதற்கு ஏதுவான இடரலை இஸ்ரவேல் புத்திரர் ஆமென் புத்திரருக்கு முன்பாக ஓடும்படி பாலாக்கு என்கிற அவனுடைய போதனை செய்த பிலேயாமுடைய போதகத்தை கை கொள்ளுகிறவர்கள் உன்னிடத்துல உண்டு. தவறான உபதேசத்தை செய்கிற, தவறான உபதேசத்திற்கு அடிபணிகிற ஒரு சிலர் உன்னுடைய அந்த உபதேசத்தை சொல்லுகிற செய்கிற ஆட்கள் உன் சபைகள் இருக்கிறார்கள். அது தேவனுக்கு விரோதமான ஆமென் பகை. இப்படி பல காரியத்தை ஆண்டவர் சொல்லுகிறார். நீ மனம் திரும்பாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்திலே வந்து என் வாயின் பட்டயத்தால் அவர்களோட யுத்தம் பண்ணுவேன்னு சொல்றார். அருமை தேவ பிள்ளைகளே, இந்த 6 சபைகள்ல குறைகளை சொன்னாலும் ஏழாவது ஒரு சபையில சொல்லும் பொழுது சொல்லுகிறார், பிலதெல்பியா சபைக்கு உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் என் நாமத்தை நீ மறுதலியாமல் இருந்தாயே, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் என் நாமத்தை நீ மறுதலிக்காம இருந்தியே. ஆமென் ஸ்தோத்திரம் சொல்லிட்டு அந்த வார்த்தைகளை உனக்கு நீ என் நாமத்தை மறுதலிக்காமல் இருந்தாய், என் வசனத்தை கை கொண்டபடியினால. பிரியமானவர்களே, கொஞ்ச பலன் இருந்தாலும் கர்த்தருக்காக ஓடுங்க. நிறைய பலன் இருந்தாலும் கர்த்தருக்காக ஓடுங்க. கர்த்தருக்காக நிற்கிற அனுபவத்துக்குள்ளே கர்த்தர் நம்மளை கொண்டு வருவாராக. உனக்கு கொஞ்ச பலன் இருந்தாலும் கர்த்தருக்காக உழைப்பதற்கு கர்த்தர் உனக்கு பலன் தருவாராக. தேவ பிள்ளையே, இந்த சத்தத்தை கேட்கிற தேவ ஜனமே, அருமை சகோதரியே, சகோதரனே, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உனக்கு கொஞ்ச பலன் இருந்தாலும் அதை ஆண்டவருக்காக செயல்பட கர்த்தர் கிருபை தருவாராக. என் நாமத்தை நீ மறுதலியாமல் இருந்தாயே. சூழ்நிலைகள் வந்தது, போராட்டங்கள் வந்தது, பிரச்சனைகள் வந்தது, ஆனாலும் என் நாமத்தை நீ மறுதலியாம எனக்காக நீ நின்னதுனால சொல்றாரு, என் நாமத்தை மறுதலிக்காம வசனத்துக்கு கீழ்ப்படிந்ததுனால திறந்த வாசலை உனக்காக வைத்திருக்கிறேன் என்று கர்த்தர் வாக்கு தந்தார். இந்த காலை செய்தி நேரத்துல இந்த மாதத்துல நமக்கு கொடுத்த வார்த்தை என்ன தெரியுமா? திறந்த வாசலை வைத்திருக்கிறார். அநேக வாசல்கள் உங்களுக்காக கர்த்தர் திறந்திருக்கிறார். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள் என்று சொன்னாரே. தட்டுங்கள் திறக்கப்படும். தட்டி திறக்கக்கூடிய கதவுகள் அல்ல, இது தட்டாமலே திறந்திருக்கிற கதவை கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிறார். இதோ உனக்கு திறந்த வாசலை வைத்திருக்கிறேன், ஒருவனாலும் பூட்ட முடியாது. இந்த மாதத்துல நீங்கள் எந்தெந்த காரியத்தை செய்யணும், இதுல சக்சஸ் ஆகணும், இதுல சக்சஸ் ஆகணும், இது காரியம் நடக்கணும், அது காரியம் நடக்கணும்னு சொல்லி நீங்க ஜெபிச்சிட்டு இருக்கீங்களா? ஒருவேளை எக்ஸாமா இருக்கலாம், ஒருவேளை வேலையா இருக்கலாம், அல்லது படிப்பா இருக்கலாம், அல்லது பண தேவைகளா இருக்கலாம், அல்லது லோன் காரியங்களா இருக்கலாம், அல்லது கணவன் மனைவி உறவிலே சந்தோஷ சமாதானங்களா இருக்கலாம். அது என்னவா இருந்தாலும் நீங்கள் எந்த கதவுகள் திறக்க வேண்டும் என்று எதிர்பார்த்தீர்களோ அந்த வாசல்களை கர்த்தர் இந்த மாதத்திலே உங்களுக்காக திறக்க அவர் வல்லவராயிருக்கிறார். கதவுகள் திறக்கப்படுவதாக. ஜெபம் பண்ணுவோமா? இந்த புதிய மாதத்துல, இந்த 8வது மாதத்திலே ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, திறந்த வாசலை வைத்திருக்கிறேன், ஒருவனாலும் பூட்ட முடியாது. அது யார் சொல்றா தெரியுமா? ஆமென் சோத்திரம். அவர் திறந்த வாசலை ஒருவனாலும் பூட்ட முடியாது. ஒருவனும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவரும் சர்வ வல்லவராகிய தேவன் சொல்லுகிற வார்த்தை, இதோ உனக்கு திறந்த வாசலை வைத்திருக்கிறேன். ஒரு வாசல் திறந்தே இருக்கிறதம்மா. திறந்த வாசலை கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். அந்த வாசல் வழியாய் பிரவேசியுங்கள். ஒரு மகத்தான ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, இந்த நல்ல காலவேளையில ஆண்டவர் 1ஆம் தேதி காலவேளை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்த வார்த்தைக்காக, வாக்குத்தத்தங்களுக்காக ஸ்தோத்திரம். திறந்த வாசலை வைத்திருக்கிறீர், ஒருவனாலும் பூட்ட முடியாது. அப்படிப்பட்ட கதவுகளுக்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஆசீர்வதியும். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் சுமந்து தாங்கி நடத்துவீராக. திறந்த வாசலை தந்திருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் இந்த புதிய மாதத்திலே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. ஆமென்.